இலைகள் எல்லாமே கொட்டி போய் வெறும் குச்சி மட்டும் இருக்கக்கூடிய ரோஜா செடியில் இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ரீ homemade fertilizer ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய புதிய தளிர்கள் வர்றதுக்கு உதவியாக இருக்கும். நல்லா இருக்கிற ரோஜா செடி கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு இலைகள் எல்லாமே கொட்டி போயிடும். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. Over watering, under watering, nutrition பற்றாக்குறை, அதே மாதிரி பூச்சி தாக்குதல், இந்த மாதிரி நிறைய காரணங்களால் இலைகள் எல்லாமே கொட்டி போயிடும். ஆனால் இலைகள் எல்லாமே கொட்டி போனதுக்கு அப்புறமும் உங்கள் செடியோட குச்சி நல்லா பச்சையாகவே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்தும் போது நிறைய புதிய தளிர்கள் வர்றதுக்கு உதவியாக இருக்கும். இந்த ஃபர்டிலைசர் நம்ம வேர் பகுதிக்கு மட்டும் பயன்படுத்தாமல் செடிகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இந்த ஃபர்டிலைசர் இலைகள் எல்லாமே கொட்டி போன ரோஜா செடிக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியுமான்னு கேட்பீங்க. அப்படி கிடையாது. உங்கள் செடிகளில் பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய மெத்தடில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செடியில் நிறைய புதிய தளிர்கள் வர்றதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபர்டிலைசர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் அரை ஸ்பூன் ஃப்ரெஷ் டீ பவுடர் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண கற்றாழை, அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நிழலான பகுதியில் மூடி போட்டுட்டு ஒரு 2 நாளைக்கு அப்படியே வச்சுருங்க. 2 நாளைக்கு பிறகு நீங்கள் இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ண இந்த ஃபர்டிலைசர்லேருந்து 5 ml 1 litre தண்ணியில் கலந்துட்டு செடி முழுக்க நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. வேர் பகுதிக்கு பயன்படுத்த இந்த ஃபர்டிலைசர் ஒரு பங்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சம அளவில் 5 மடங்கு தண்ணி கலந்துட்டு மண் காஞ்சிருக்கும் போது 10 நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து பயன்படுத்துங்க. இந்த ஃபர்டிலைசர் வாரத்துக்கு ஒரு முறை செடிகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. துளிர்கள் வந்ததுக்கப்புறம் இதை ஸ்டாப் பண்ணிடுங்க. அதே மாதிரி இது காலையில் 7 மணிக்கு முன்னாடி, அதாவது வெயில் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இதுக்கான ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்.